நிலம் இருக்கு. அது விற்க போனதுல பங்காளி கொடுத்த பிரச்சனையில இப்போ ஒரு 2-3 லட்சம் கடன் வந்துச்சு. இப்போ அந்த நிலத்தை விற்றா அந்த கடன் தீரும், அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். அந்த நிலத்தை விற்கவும் விடாம பங்காளிங்க வந்து தடை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு அப்படியே விற்க போனாலும் பாதி ரேட்டுக்கு வாங்குங்கன்னு சொல்லி வாங்குறவங்க போய் விற்க முடியாம அதை விற்கவும் முடியாம கடன் வாங்குறாங்க. இப்ப இப்ப அந்த பிரச்சனை தீர்ந்து சந்தோஷமா இருக்காங்க.
அந்த இடம் வந்து யார் இருக்குது?
அப்பா
அப்புறம் எதுக்கு அவங்க விற்க விட மாட்டேங்காங்க?
பங்காளி அவங்க ஃபர்ஸ்ட் இது பண்ணாங்க. பூர்வீக சொத்துக்கு தானே பேர்ல இருக்குது, அப்படின்னு காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. இல்ல அதுல எனக்கு வேணும் பங்கு வேணும் அதுன்னு பிரச்சனை பண்ணி 2-3 லட்சமா வாங்கிட்டாங்க.
ஆனால் ரிக்கார்டிக்கலாக வந்து உங்கள் பேரில் தான் இருக்குது.
ஆனா அது விற்க விடாம பிரச்சனை பண்ணாங்க. அது லீகலா முடிச்சுட்டாரு. இப்ப வந்து வாங்குறவங்க எல்லாருமே போய் தடை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
விற்க முடியாம தடை.
சரி ரைட், சரி. உங்கள் அப்பா அவங்க வாங்க யார் வாங்க வேணா வாங்க விட மாட்டேங்காங்க.
ஆமா,
அது எங்களுக்கு பங்கு இருக்குது அது இதுன்னு ஏமாற்றி எதையாவது சொல்லிட்டு இருக்காங்களா?
அது வந்து பிரச்சனை, அந்த பிரச்சனையை முடிச்சுட்டாங்க. அவங்களுக்கும் தெரியும் வாங்குறவங்களுக்கு இதுல ஏதாவது லாபம் கிடைக்கும், நம்ம பாதியா வாங்கிக்கலாம்னு சொல்லி அவங்களும் வந்து அதை லாபம் பார்த்துட்டாங்க.
ம் ம் சரி சரி. எந்த ஒரு இடம் கிடக்குது?
ஊர் வந்து அப்பா பிறந்த ஊர் கல்லமேடுன்னு சொல்லி சேர்வந்தானம் தாண்டி.
சரி சரி.
இப்ப அவங்க அதை விட்டுட்டு வந்துட்டாங்க.
இடம் கிடக்குது எங்கே? எந்த
அது அப்பா பிறந்த ஊர் கல்லமேடு, அவரு இப்ப இருக்கிறது நெய்வேலி.
இடம் கிடக்கு? கல்லமேடு.
ஆமா, அதை விட்டுட்டு வந்துடலாம்னு பாக்குறாங்க, விற்க விட மாட்டேங்கிறாங்க. அது லீகலா.
சரி, அகத்தியரை வணங்குங்க. இப்போ உங்கள் பிறந்த வீட்டுக்காக நீங்கள் செய்தியை.
ஆமா,
இவங்க அப்பாவுக்கு உண்டான நிலம் வந்து இருக்குது. ஆனால் அந்த நிலத்துக்காக கடன் இருக்கோ?
நிலத்தை விற்க போனதுல பங்காளிக்கும் தங்கச்சி அவங்க அப்பா அவங்களுக்கு கொடுக்க அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பிரச்சனை பண்றாங்கன்னு கொடுத்தாங்க.
இல்லை, கடன் எதுக்கு வந்தது?
அதுல ஒரு சில பிரச்சனை கேஸு வைக்கல பாக்கன்னு சொல்லி அதுல உண்டான
இப்போ இடம் வந்து அதுக்குண்டான அவங்களுக்கு உண்டான ரூபாயெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ இடத்த விற்க விடாமல் அவங்க கெடுக்காங்க பங்காளி. அந்த இடத்த விற்றுட்டா அவங்க அப்பா பிரச்சனை முடிஞ்சிடும். சரி ரைட். அதுக்கு அந்த இடத்த விற்கிறதுக்கு நீங்கள் சரி வணங்கி நீண்டுங்க அகத்திய பெருமானை.
உயர் சரணாகதி கொண்டு புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை காண்கின்ற பொழுதிலிருந்தே சபை நாடி வந்த சீடர்கள் தொடர்பாளர்கள் தன்னிலை மாற வேண்டும் என்ற சுயநிலை ஒருபுறம் அமர்ந்திருந்த பொழுதும் உயர்நிலை கொண்ட சபைதனை உள்ளூர ஏற்கின்ற அம்முதல் நிலையில் ஜென்மமதில் நடைபெறுகின்ற கர்ம நிலைகள் வெளியேற துவங்குகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். தடை நிலைகள் வெளியேற துவங்குகின்ற காலத்திலிருந்து சரணாகதி நிலைதனை கடைப்பிடித்து சபைதனை முழு நிலையில் வைத்து இங்கு நடைபெறுகின்ற அற்புதமான நிகழ்வுகளுக்கெல்லாம் பறைசாற்று நிலை சாதனத்திலிருந்து அற்புதமாக கண்டுகளித்து ஒவ்வொரு நிகழ்வையும் உள்ளூர ஏற்று பெற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது அத்தளம் தடை நிகழ்வுள்ள அத்தளத்திலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணெடுத்து தனது இல்லத்தில் ஒரு வெண்மை துணியில் மஞ்சள் நிறம் கலந்து மஞ்சள் கலந்த வெண்மை துணியில் வைத்து அதில் சஷ்டி பெருநாளுக்குரிய அற்புதமான தின நாட்கள் எண்ணிக்கை 6 என்ற எண்ணு, அத்தகைய 6 எண்ணிக்கையுள்ள 6 1 ரூபாய் நாணயங்களை அத்தகைய வெண்மை துணியில் மஞ்சள் தோய்ந்த வெண்மை துணியில் வைத்து தன்வேல் அருள்வேல் ஆற்றல் கொண்ட திருமுருக செவ்வேல் அறையிலிருக்க அவ்வேலுக்கருகில் இந்நிலைதனை வைத்து அற்புதமாக அகத்திய நாமத்தினையும் வாலை சித்த நாமத்தினையும் உச்சரித்து அதிகாலை வேளையில் உச்சரித்து தென் திசை நோக்கி வலம் வருகின்ற பொழுது எவ்வாறு அங்கிருந்து எடுக்கப்பட்ட அத்தகைய நிலை சிறிது சிறிதாக உலர்நிலை அத்தகைய எடுத்த நிலைகளிலிருந்து இருந்த வெப்பம் எவ்வாறு குறைகின்றதோ அதுபோல் அவ்வெப்பநிலை குறைகின்றவாறு அதன் தடைநிலை குறைந்து இந்நிலை குளிர்கின்ற காலம் அதில் அற்புதமாய் அந்நிலை மாறி நிற்கும் அத்தடம் வந்து சேரும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
புரிஞ்சதா?
இது வந்து மண் எடுத்து மஞ்சள் அரைச்சி மஞ்சள் பொடியில வந்து தண்ணி தேய்க்கணும். அது புரியலையா?
அங்கே அந்த இடத்துல இருந்து மண் எடுத்து வரணும்.